184 அல்ல, 234 தொகுதிகளில், குறைந்தபட்சம் 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று நாம் ஆட்சிக்கு வருகிற போது இன்னும் ஒரு 25 வருஷத்துக்கு இந்த திமுக கழக ஆட்சியை எவனும் தொட்டு கூட பார்க்க முடியாது.
எரிச்சலா இருக்கு தம்பி.
மோர குடிங்கண்ணே.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எங்களுடைய நிலைப்பாடு 200 அல்ல, 234ஐயும் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றும், கைப்பற்றும், கைப்பற்றும்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தா.
80 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பார்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
திமுக ஒரு பகுதி தான் ஐடி, கரெக்டுங்களா? விஜயோட மொத்த கட்சி ஆயிட்டீங்க, நீங்க அவங்க கிட்ட மோத முடியுமா?
எந்த பயனும் இல்லை.
நீங்க அதே மாதிரி மத்தவங்க கிட்ட எல்லாம் பண்ற மாதிரி நீங்க விஜய் மீதும் ஆபாச தாக்குதலை நீங்கள் அள்ளி விட்டீங்கன்னா நீங்க அவங்க கிட்ட மேட்சே கிடையாது.
நெஞ்சில் குடியிருக்கும்,
நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களேன்னு சொல்றாரு.
குடி இருந்தாங்க நெஞ்சில, காட்டு உன் நெஞ்சில.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குதுடா.
அனுமார் கிழிச்சு காட்டினார் ராமர் எங்க இருக்காருன்னு காட்ட பார்க்கலாம். நெஞ்சிலே இல்ல.
ஒரு நூல் வெளியீட்டு விழா, இது ஒரு அரசியல் நடவடிக்கை. இந்த நூல் வெளியீட்டு விழானா ஏதோ அம்பேத்கர் கொள்கைகளை பரப்புறதுக்காக எடுத்த நடவடிக்கை அல்ல.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஒண்ணு திமுக கூட்டணியில குழப்பத்தை பண்ணணும், அல்லது விஜயை ப்ரமோட் பண்ணணும், புரியுதுங்களா? இது மாதிரி ஏதோ அரசியல் உள்நோக்கத்தோடு தான் அந்த விழா நடைபெற்று இருக்கிறது. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுன் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் ஏன் அதிகாரத்துக்கு வரக்கூடாது, இந்த நாட்டுல வந்து மன்னராட்சி நடக்குதுங்கிறார். உண்மைதானே பேசியிருக்காரு.
ஆமாம் கோபால்.
அதை திருமாவளவன் அவரு நேரத்துக்கு தகுந்தபடி இடத்துக்கு தகுந்தபடி பேசிக்கிட்டு இருக்காரு. இனிமேல தான் நடவடிக்கை எடுக்கலாம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பத்தி.
இது எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டுக்குள்ள இந்துத்துவா வளர்ந்துடக்கூடாது.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
தமிழ்நாட்டில் இன்றைக்கு மிகப்பெரிய சக்தியாக பிஜேபி வளர்ந்து கொண்டிருக்கிறது.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அந்த வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும். பிஜேபிக்கு ஓட்டு போட வரக்கூடிய இளைய சமூகம் இருக்கு இல்லையா, அதை டைவர்ட் பண்ணணும்.
ஏண்டா நீ எப்பவும் இப்படிதானா?
நிறைய நம்ம பேசி இருக்கிறோம். அவங்க அது மன்னராட்சி மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது, பரம்பரை ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.